அனைவருக்கும் வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். இது வந்து ஜாதி மத பேதம் இல்லாமல் நம்ம எப்படி சாயப்பாவை வணங்குறோமோ அதே போல் ஸ்ரீராமரையும் நம்ம உலகத்தில் உள்ள அத்தனை மக்களுக்கும் நிச்சயமாக பிடிக்கும் சாய்ராம். ஏன்னா ஸ்ரீராமருடைய வாழ்க்கை வரலாறு அப்படி இருக்கும். எந்த தருணத்திலையும் எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலையும் யாரையும் சந்தேகப்படாமல் யாரையும் மனசை உதாசீனப்படுத்தாத ஒரு குணத்தோட வாழ்ந்தவர் நம்ம ஸ்ரீராமர். ஸோ நாளடைவில் அன்றாட வழக்கத்துலேயும் நம்ம சொல்லுவோம், பெரிய நீ ஸ்ரீராமரா அப்படின்னு கேட்போம். நம்மளுடைய ஒவ்வொரு நாள் உச்சரிப்பிலும் ராமருடைய பெயர் வந்து நம்ம வாயில் ஏதாவது ஒரு வகையில் நம்ம சொல்லின்னு இருப்போம். நம்ம சாயப்பா கும்பிட்றவங்க கூட ஓம் சாய்ராம் என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, சாயம்மா எனக்கு இந்த மூல மந்திரமோ அல்லது சில விஷயங்கள் சாயப்பா பாடலோ என் வாயில் உச்சரிப்பு வரலை. அதாவது கடைக்கோடி கிராமங்கள்ல இருந்து வயசானவங்க பேசும்போது கூட அந்த உச்சரிப்பு என் வாயில் வரலை சாய்ராம், அப்போ நான் என்ன சொல்லி நான் பாபாவை கும்பிடணும் அப்படின்னு கேட்பாங்க. நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன், ஓம் சாய்ராம்னு அப்பாவை சொல்லுங்கள், அதுவே போதும். எப்பவுமே உங்கள் மனசில் அதோடைய பேரை மட்டும் தியானிச்சிட்டு இருக்கேன், எப்பவுமே இருங்க போதும் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ ஓம் சாய் ராம்ங்கிறது நம்மளுடைய ஸ்ரீராமருடைய பெயர் தான். ஸோ அதை நம்ம எப்பவுமே நம்மள தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம ஸ்ரீராமருடைய பெயரை ஏதாவது ஒரு வகையில் உச்சரிச்சுன்னு இருப்போம். ஸோ அந்த வகையில் எல்லாருக்குமே பிடிக்கும் சாய்ராம். இன்றைக்கி எனக்கு மனசில் வந்து அவ்வளோ ஒரு நிறைவாக அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. நம்மளுடைய அப்பா ஸ்ரீராமருக்கு வந்து இந்த அளவுக்கு மிக பிரம்மாண்டமாக கோவில் இன்னைக்கு திறப்பு விழா, கும்பாபிஷேகம் விழா எல்லாமே இன்றைக்கி நடந்துன்னு இருக்கு, பிரதிஷ்டை பண்ணுறாங்க. ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப நிறைவாக இருக்குது. அதாவது அயோத்தி இருக்கிறதும் நம்ம இங்கே இருக்கிறதும் அவங்கவுங்க இல்லத்தில் இருக்க நம்ம எப்படி மனசுலோட ஒரு பூரிப்பு என்னென்னா, நம்ம நேரடியாக அயோத்திக்கு போயிருந்தால் எப்படி நம்ம மனசு பூரிப்படையுமோ அந்த அளவுக்கு உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும் சாய்ராம். ஏன்னா நிச்சயமாக எனக்கு இருக்குது. அதனால் அங்கே போய் நம்ம அயோத்திக்கு போய் ஸ்ரீராமரை நின்று மனசார மனமுருகி மன நிறைவோடு எப்படி வழிபடணும் அப்படிங்கிறது அந்த மன நிறைவும் அந்த ஒரு ஆசீர்வாதமும் உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒன்றுமே இல்லை சாய்ராம், உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய வீட்டிலும் இன்னைக்கு நைட்டுக்குள்ளே நீங்கள், அதாவது சில பேர் என்கிட்ட கேட்குறீங்க, அம்மா நான் எட்டு மணிக்கு தான் வேலையை விட்டு வருவேன், நைட்டு ஒன்பது மணி ஆகிடுமான்னு கேட்குறீங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே சேர்ந்து சொல்கிறேன், நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் வீட்டில் இந்த சின்ன பூஜையை ஒன்று செய்யுங்க. ஒன்றுமே இல்லை, அகல் விளக்கு உங்களால் எந்த எண்ணிக்கையில் ஏற்ற முடியுமோ ஏற்றி வச்சுருங்க. பூஜை ரூம் அலமாரியாக இருந்தாலும் அல்லது பூஜை ரூமை சுற்றிலும் அல்லது பூஜை ரூமை மட்டும் அலங்கரித்து ஒற்றை படையில் வரணும். அதாவது ஒன்று, மூணு, அஞ்சு, ஏழு, ஒன்பது அந்த மாதிரி ஒற்றை படைகளில் வர்ற மாதிரி அகல் விளக்கு வெளிச்சம் வச்சிடுங்க. அதற்கப்புறம் சாப்பிட்ற நிவேதனமாக ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸ் வச்சுருங்க. ரொம்ப உகந்த பழம் என்ன வைக்கலாம் அப்படின்னீங்கன்னா, பர்சனலாக நான் எப்போவுமே ராமர் வழிபாடு பண்ணுறச்ச நான் சீத்தாப்பழம் வாங்கி வைக்கிறது ரொம்ப உகந்தது. இப்போ அது சீசனுங்கிறதுனால கண்டிப்பாக எல்லாருக்குமே அந்த சீத்தாப்பழம்ங்கிறது வந்து கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த ஃப்ரூட்டை ஸ்ரீராமர் முன்னாடி நீங்கள் வைங்க. அல்லது ஃபோட்டோவும் இல்லை விக்கிரகமும் இல்லை மா சாய்ராம் அப்படின்னீங்கன்னா காமாட்சி அம்மா விளக்கு ஏற்றி அந்த தீபத்தில் நீங்கள் ராமரை வழிபடுங்க போதும். ஏன்னா என்கிட்ட காலையிலேருந்து ஃபோன் பண்ணுறவங்க கேட்குறது, என்கிட்ட ஃபோட்டோஸ் எதுவுமே இல்லை, நான் எப்படி கும்பிடலாமா, அல்லது என்னால் கும்பிட முடியாதா, புதுசாக ஃபோட்டோ வாங்கிட்டு வந்து தான் கும்பிடணுமா அப்படின்னு கேட்குறீங்க. இருக்கிறவங்க கும்பிடுங்க, ஃபோட்டோ வாங்க முடிகிறவங்க வாங்கி கும்பிடுங்க. எதுவுமே இல்லைன்ற பட்சத்தில் மனசில் நீங்கள் ஸ்ரீராமரை நினச்சிண்டு நீங்கள் தீபாவளியை பார்த்துட்டு வழிபட்டால் போதும். ஸோ சாப்பிட நிவேதனமாக வச்சுருங்க, வாசனையான மலர்கள் நீங்கள் வச்சுடுங்க போதும். நீங்கள் உச்சரிக்கிற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னீங்கன்னா, ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. இந்த ஒரு ரெண்டு லைனை மட்டும் கம்பல்சரி கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லுங்கள். இது விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் வர ஒரு ரெண்டு லைன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த லைன் ரெண்டை நம்ம சொன்னால் போதும், ஸ்ரீராமருடைய அனுகிரகம் நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கும். விஷ்ணு சகஸ்ரநாமம் முழுமையாக நம்ம பாராயணம் பண்ணுறதுக்கான ஒரு ஈக்குவலான ஒரு ரெண்டு லைன் இது. இது ரெண்டு லைனை நீங்கள் சொன்னீங்களாவே உங்களுக்கான பலன் வந்து பல மடங்கு அதிகமாக கிடைக்கும். இதை நூற்றி எட்டு முறை கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த வீடியோ எப்போ பார்க்குறீங்களோ அப்போவே உங்கள் வீட்டில் பூஜை நீங்கள் ஆரம்பிச்சிருங்க. இது ஒன்றும் ரொம்ப கடினமான பூஜையோ ரொம்ப இப்படி பண்ணணும், இந்த நான் பொருளை வாங்கணும் அப்படிங்கிற ஒன் எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையும் உங்களுக்கு வராது. வீட்டில் இருக்க வாசனையான மலர்களோ அல்லது கலர் பூ ஏதாவது இருந்தால் நம்ம கார்டன்லேயோ நம்ம செடிகள்லையோ நம்ம வளர்த்துன்னு இருக்கச்ச கொண்டு வந்து வைங்க. அகல் தீபம் ஏற்றி வைங்க, அது ரொம்ப முக்கியம். இப்போ வந்து சீசனிங் ஃப்ரூட்ஸ் வந்து சீத்தாப்பழம் ரொம்பவே இப்போ இருக்குது. ஸோ அதை வாங்கிட்டு வைங்க. ரொம்ப சிம்பிளாக மனசுக்கு நெருக்கமாக நம்ம கும்பிட்டுண்டா போதும். இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க சாய்ராம், ஸ்ரீராமருடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். நம்ம சென்டரில் நம்ம காலையிலேயே இந்த பூஜை முடிச்சாச்சு. ஸோ இன்னும் வர மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அம்மா ஈவினிங் கூட நம்ம திரும்ப பூஜை இதே மாதிரி இன்னும் நூற்றி எட்டு முறை எல்லாமே சேர்ந்து சொன்னோம். இதே போல் இதே போல் நாங்கள் வரோம், நூற்றி எட்டு முறை திரும்ப நம்ம சொல்லலாம். இந்த பாட்டை உச்சரிக்கும் போதே மனசுக்கு ஒரு வித சந்தோஷமும் ஒரு வித அமைதியும் ஒரு விதமான பூரிப்பும் எங்களுக்கு ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ அதற்கு இணங்க ஈவினிங் திரும்ப நம்ம அந்த பூஜையை ரிப்பீட்டட் பண்ணுறதுக்காக திரும்ப நம்ம வச்சுருக்கோம் நம்ம சென்டரில். நீங்கள் இங்கே வர முடியாதவங்களோ அல்லது அயோத்தியில் இவ்வளோ பிரம்மாண்டமான விசேஷம் நடக்குதே நம்மளால் பார்ட்டிசிபேட் பண்ண முடியலன்னு கண்டிப்பாக நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். உங்கள் வீட்டில் இந்த சிம்பிளான இந்த பூஜையை பண்ணுங்கள். நீங்கள் அங்கே போய் ஸ்ரீராமரை பார்த்து எந்த அளவுக்கு மன சந்தோஷம் அடையுமோ அதே அளவுக்கு பல மடங்கு அதிகமாகவே இன்னும் உங்களுக்கு ராமர் கடாட்சம் கிடைக்கும். ஸ்ரீராமர் உங்களை ஆசீர்வாதம் பண்ணணும்னு சொல்லி நம்ம சாயப்பாட்டை நான்
சாய்ராம். நம்மளுடைய பிரார்த்தனை மையத்தில் இன்றைக்கி ஈவினிங் ரொம்ப கிராண்டாக பூஜை நடக்குது. அதாவது நம்ம சாயப்பாக்கும் ஸ்ரீராமருக்கும் பெரிய அளவில் நம்ம பூஜை பண்ணி அன்னதானம்லாம் டொனேட் பண்ண ஏற்பாடு செஞ்சுட்டுருக்கோம். அதற்கான வேலைகள் நடந்துட்டுருக்கு. ஸோ நீங்கள் ஒவ்வொருத்தரும் என்ன பூஜை பண்ணீங்க பண்ணீங்களா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் தெரிவிங்க. மற்றபடி உங்களுடைய பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் சரி, எனக்கு உடனே இந்த வீடியோ பார்த்த உடனே எனக்கு வாய்ஸ் மெசேஜோ எனக்கு வாட்ஸ்அப்போ பண்ணுங்கள். என்னென்னா ரொம்ப பெரிய அளவில் இந்த பூஜை பண்ணுறதுனால எல்லா பிரார்த்தனையும் இங்கே படிக்கிறதா இருக்கும். ஸோ அது இன்னும் உங்களுக்கு சீக்கிரமாக நடக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ தாமதப்படுத்தாமல் வீடியோ பார்த்த உடனே எனக்கு உங்களுடைய பிரார்த்தனையை சென்ட் பண்ணுங்கள்.
சாய்ராம், இது வந்து ஒரு முக்கிய குறிப்பாகவே நீங்கள் எடுத்துக்கோங்க. என்னென்னா நிறைய பேருக்கு இந்த ஸ்லோகம் உங்கள் வாயில் வரல அல்லது எனக்கு சொல்லக்கூடிய எனக்கு சந்தர்ப்பம் அமையலைன்ற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக ஓம் ஸ்ரீராம் அப்படின்ற வார்த்தையை நீங்கள் உச்சரிக்கலாம். அதாவது நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லுங்கள். ஒவ்வொரு எண்ணிக்கைக்கும் ஒவ்வொரு விதமான பலன் நமக்கு கிடைக்கும். ஸோ இன்றைக்கி உகந்த நாளுங்கிறதுனால நூற்றி எட்டு முறை நீங்கள் ஓம் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லலாம். அல்லது என்னால் முழுமையாக இந்த பாடல் வந்து பாராயணம் பண்ண முடியுதுன்னீங்கன்னா நீங்கள் சா தாராளமாக சொல்லலாம். அதுக்கப்புறம் எதுவுமே எனக்கு தெரியலையே, நான் அப்பாவும் மட்டும்தானே கும்பிட்டுன்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது தாராளமாக நம்ம வழக்கமாக சொல்கிற மாதிரி ஓம் சாய்ராம்னு நீங்கள் சொன்னாலும் போதும். ஏன்னா எனக்கிட்ட பேசும்போது சொன்ன ஒருத்தவங்க அந்த சாய்ராம் என்னால் இவ்வளோ வார்த்தை வந்து ரெண்டு லைன் வந்து உச்சரிப்பு எனக்கு வரல அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு நான் வாய்ஸ் நோட் அனுப்பிச்சிருந்தேன். ஸோ நீங்களும் யூடியூப்பில் போட்டிங்கன்னா இந்த ரெண்டு லைன் கண்டிப்பாக பாடல் வரும். அதை ஒலிக்க செய்து நீங்கள் கண்ணை மூடி நீங்கள் ஜெபம் செய்யுங்க. இல்லைன்ற பட்சத்தில் உங்களால் இப்போ நான் சொன்ன விஷயங்களில் என்ன பண்ண முடியுமோ செய்யுங்க. இந்த வார்த்தைக்காக உங்கள் பூஜையை தவற விடாதீங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள் இன்றைக்கி. ஸோ கண்டிப்பாக நீங்கள் பண்ணுங்கள்.